சிவ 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 ஓம் அருணாச்சல சிவ சிவ ஓம். சிவ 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 ஓம் அருணாச்சல சிவ சிவ ஓம். மலையாய் நின்றருள் புரிந்திடும் உன்னிடம் வேண்டுகிறோம் எங்கு தேங்கிடும் வறுமையை போக்கிட வருவாய் வேண்டுகிறோம் உன்னை. நீண்டு தொடர்ந்தே வந்திடும் வறுமையை முடித்தே வைத்திட வேண்டும். நாட்டின் கடனையும் வீட்டின் கடனையும் விடை கொடுத்தனுப்பிட வேண்டும். உயர்ந்தே இருக்கும் உனக்கே தெரியும் தீமையை அழித்தே விடுவாய். உயர்ந்தே இருக்கும் உனக்கே தெரியும் தீமையை அழித்தே விடுவாய். பொய்யர்கள் கயவர்கள் திரிந்திடும் வாய்ப்பொன்றை தந்தே நீ இங்கு அருள்வாய். சிவ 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 ஓம் அருணாச்சல சிவ சிவ ஓம். சிவ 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 ஓம் அருணாச்சல சிவ சிவ ஓம்.